வணக்கம். நான் யோகராணி, physiotherapist from ChanRe Rheumatology and Immunology Research and Centre. So இன்னைக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா ஒரு கவுட் அவேர்னஸ் டே அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நாளில் வந்து உங்களுக்கு கவுட் ஆர்த்ரைட்டிஸை பத்தி ஒரு சில குறிப்புகள் சொல்ல விருப்பப்படுறேன். கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா கீழ்வாத நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தின சில தக தகவல்களை உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புறேன். இப்போ அதை பத்தி பார்க்கலாம். கவுட் ஆர்த்ரைட்டிஸை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பணக்காரவங்களோட நோய் இல்லைன்னா ராஜாக்களின் நோய்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னோம்னா கீழ்வாதத்துக்கு முக்கியமான காரணமே வந்துட்டு அதிக அளவுல வந்து இறைச்சி உட்கொள்றது, அதாவது நான்வெஜ், அப்புறம் உடல் கடல் உணவுகள், அப்புறம் வந்து மதுபானம், இதெல்லாம் ஜாஸ்தியா வந்து நம்மளோட டெய்லி லைஃப்ல எடுத்துக்கிறனாலதான் வந்துட்டு இந்த நோய் வருது. ஸோ அதனால இது பணக்காரர்களின் நோய் இல்லைன்னா ராஜாக்களின் நோய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ வந்துட்டு கீழ்வாதம் எதனால வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து யூரிக் ஆசிட், அதாவது யூரிக் அமிலம் அப்படிங்கிறது நம்மளோட உடல்ல வந்துட்டு ஜாஸ்தி ஆகிறனாலதான் இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது வருது. எப்படி ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா யூரிக் அமிலம் வந்துட்டு நம்மளோட உடம்புல வந்துட்டு சாதாரணமாவே நடக்கிற வளர்ச்சிதை மாற்றங்கள்னால யூரிக் அமிலம் வந்து உற்பத்தி ஆயிட்டு தான் இருக்கும். ஸோ அது கூட நம்ம சாப்பிடக்கூடிய உட்கொள்ளக்கூடிய உணவு வகைகள்ல வந்துட்டு, அதாவது பியூரின் கண்டைன் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதனாலயுமே வந்துட்டு யூரிக் அமிலம் வந்து உள்ள நம்ம உடலுக்குள்ள வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதனால வந்துட்டு யூரிக் அமிலம் வந்துட்டு ஜாஸ்தி ஆகிறனாலதான் இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் வருது. யூரிக் அமிலத்தோட நார்மல் வேல்யூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து எயிட் பாயிண்ட் த்ரீக்குள்ள இருக்கணும். அதாவது மூணு புள்ளி ஆறுலேருந்து எட்டு புள்ளி மூணுக்குள்ள வந்துட்டு இருக்கணும். இதை விட ஜாஸ்தி போனா யூரிக் அமிலம் ஜாஸ்தி ஆகி கவுட் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்ப நம்ம உடம்புல வந்துட்டு யூரிக் அமிலம் வந்து ஜாஸ்தி ஆகுதோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த யூரிக் அமிலங்கள் வந்துட்டு நம்மளோட ஜாயிண்ட், அதாவது அந்த மூட்டுகள் எல்லாமே படிய ஆரம்பிக்கும். அதனாலதான் ஆர்த்ரைட்டிஸ் சேஞ்சஸ் வந்து நமக்கு you cout arthritis வருது. ஸோ இங்க பாத்தீங்க பிக்சர்ஸ்ல அப்படின்னா ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னா என்ன வந்து ஆபத்தான காரணிகள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா பியூரின் கண்டென்ட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நான்வெஜ், நம்மளோட மீட்டு, அப்புறம் ரெட் மீட்டு, ஆஹ் அப்புறம் வந்து கடல் உணவுகள், அப்புறம் வந்து மதுபானம் வந்துட்டு டெய்லி அவங்களோட லைஃப்ல எடுத்துக்கிறது, இல்லைன்னா சில விதமான டேப்லெட்ஸ்னால கூட வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஸோ கவுட் ஃபர்ஸ்ட் வந்துச்சு அப்படின்னா எங்க வரும் அப்படின்னா நம்மளோட கிரேட் டோன் சொல்ல முதல் காலில் இருக்கிற முதல் பெரு விரல்ல தான் வந்துட்டு கவுட் ஆர்த்ரைட்டிஸோட சிம்டம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாஸ்தியாகும்.
ஸோ கீல்வாதம் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கீல்வாதம் வந்துட்டு யாரோட உடம்புல வந்துட்டு யூரிக் அமிலம் ஜாஸ்தியா சுரக்கப்படுதோ அவங்களுக்கு எல்லாம் தான் வந்துட்டு இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் வரும். அதாவது சாதாரணமா யூரிக் ஆசிட் வந்துட்டு நம்மளோட நா சிறுநீரகத்துல வந்துட்டு போதுமான அளவுக்கு வெளியேற்றம் நடந்துட்டு இருக்கணும். அந்த போதுமான அளவுக்கு வெளியேற்றம் இல்லை அப்படின்னாதான் அந்த யூரிக் அமிலம் வந்துட்டு நம்ம உடம்புல வந்துட்டு ஜாஸ்தி ஆகுது. தொண்ணூறு பர்சன்டேஜான கேசஸ் வந்து எப்படி இருக்கும்னா, இது யூரின்ல வந்துட்டு சரியா யூரிக் ஆசிட் வெளியே ஆகாதனால யூரிக் அமிலத்தோட அளவு வந்து ஜாஸ்தி ஆகி இந்த கீல்வாத நோய் வருது. அதோட அவங்களோட டெய்லி ஆக்டிவிட்டிஸ், அவங்களோட டெய்லி லைஃப்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களோட ஃபுட் ஆக்டிவிட்டி, அவங்களோட டயட்ல வந்துட்டு ரொம்ப நான்வெஜ் எடுத்துக்கிறது, ஆஹ் ஃப்ரீக்வெண்டா ஆல்கஹால் எடுத்துக்கிறது, அப்புறம் வந்து அந்த ஃபிஷ் அது மாதிரியான பொருட்கள்லாம் எடுத்துக்கிறனாலையும் யூரிக் அமிலம் வந்து ஜாஸ்தியாகி இந்த கீல்வாத நோய் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கீல்வாத நோய் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து மூட்டுகள்ல வந்து வலிக்கும். ஏதாவது ஒரு மூட்டுல வந்துட்டு சடனா வலிக்க ஆரம்பிக்கும். அதை பாக்குறப்ப நல்ல வீங்கி இருக்கும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிவப்பு நிறத்துல வந்துட்டு ஃபுல்லா அந்த எந்த பாதிக்கப்பட்டதோ அந்த மூட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் சிவப்பு நிறமா இருக்கும். அப்புறம் வீக்கமும் ஜாஸ்தியா இருக்கும். உங்களால அசைக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு வலி இருக்கும் உங்களுக்கு. ஸோ சில மூட்டுல வந்து பாத்தீங்கன்னா யூரிக் அமிலம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிறதுனால நீங்க இந்த படத்துல பாக்குறீங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்துட்டு ஓ அப்படி கட்டி கட்டியா வர ஆரம்பிக்கும். இது ரொம்ப அதிக அளவு யூரிக் ஆசிட் வந்து ஜாஸ்தி ஆகிறவங்களுக்கு மட்டும் இது மாதிரி வந்து கட்டி வந்துட்டு எந்த ஆஹ் மூட்டுல வந்து அஃபெக்ட் ஆகுதோ அந்த பாதிக்கப்பட்ட மூட்டுல வந்துட்டு இது மாதிரி இது வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதை வந்து டோஃபின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், அதாவது ஆபத்து காரணிகள் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, குடும்ப வரலாறு. அதாவது நம்ம குடும்பத்துல முன்னாடி யாருக்காவது இருந்துச்சுன்னா, கிராண்ட் பேரண்ட்ஸ் இல்லை ஃபோர் ஃபாதர்ஸ் அது மாதிரி நம்ம குடும்பத்துல யாருக்காவது இருந்தது அப்படின்னாலும் அதுக்கு அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கும். இன்னொன்னு உடல் பருமன், ஒபிசிட்டி. ஒபிசிட்டி ஜாஸ்தி இருந்தாலும் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னா கவுட் ஆர்த்ரைட்டிஸ், அதாவது இந்த கீழ்வாத நோய் வந்துட்டு ஆஹ் லேடிஸை விட ஜென்ஸுக்கு வந்து பாதிப்பு வந்து அதிகம். ஃபோர் டைம்ஸ் வந்துட்டு ஜாஸ்தி வந்து ஜென்ஸ் வந்து அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ மினிமம் பார்த்தோம்னா அந்த நாற்பதுல இருந்து அறுபது வயசுக்குள்ளான ஜென்ஸுக்கு வந்துட்டு இந்த கீழ்வாதம் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்துட்டு ரொம்ப அதிகமாவே இருக்குது. சில மருந்துகள் நம்ம வந்து டெய்லி லைஃப்ல வந்துட்டு சில நோய்களுக்காக நம்ம சில மருந்துகள் வந்து வாழ்நாள் ஃபுல்லா எடுக்கக்கூடியதா இருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டயூரிட்டிஸ், பீட்டா பிளாக்கர்ஸ், ஏசிஇ தடுப்பான்கள், இது மாதிரியான இதை வந்து நம்ம கரெக்டா ப்ராப்பரான டாக்டரோட ப்ரிஸ்கிரைப் பண்ண டோசேஜோட எடுக்கணும். அது ஏதாவது முன்ன பின்ன எடுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது மூலியமாவும் இந்த யூரிக் அமிலங்கள் வந்துட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அது இல்லாம சில ரத்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து இரண்டாம் வகை சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் வரதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இதெல்லாம் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னு சொல்லி சொல்லுவோம்.
ஸோ அறிகுறிகள் எப்படி கண்டுபிடிக்கிறது கவுட்டு தான் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, இந்த படத்துல பாக்குற மாதிரி வந்துட்டு என்னன்னா ஃபுல்லா ஒரு ஜாயிண்ட்ல வந்துட்டு ஃபுல்லா பெயின் இருக்கும், ரொம்ப சிவப்பா இருக்கும். அதாவது வார்ம்த், மைல்டு வார்ம்த்னு சொல்லுவாங்க. ரொம்ப வெது வெதுப்பா இருக்கும். அந்த மூட்டை தொட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வெது வெதுப்பா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அசைக்க கூட முடியாத அளவுக்கு இருக்கும். சடனா வலி வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிரும். ஒரு ஒரு நாள் நைட்லயே வந்துட்டு பாத்தீங்கன்னா அதோட வலி வந்து ரொம்பவே ஜாஸ்தியாயிரும். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ், அதாவது கீழ்வாத நோயோட அறிகுறிகள் சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் மூ மூட்டு வீக்கம் வர்றது, மூட்டோட விரைப்புத்தன்மை, லேசா காய்ச்சல் வர்றது, இது எல்லாமே வந்துட்டு அதோட சிம்டம்ஸ்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்துட்டு லேடிஸ்க்கு மட்டும்தான், ஜென்ஸுக்கு மட்டும்தான் வரும், லேடிஸ்க்கு வராது அப்படிலாம் நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இது ரெண்டு விதமான இதையுமே வந்துட்டு அஃபெக்ட் பண்ணக்கூடியது. இன்னும் சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா கவுட் ஆர்த்ரைட்டிஸ் வந்து விரல்ல பாதத்துல மட்டும்தான் வரும், வேற எந்த பார்ட்டியும் அஃபெக்ட் பண்ணாதுன்னு நினைப்பாங்க. அப்படியும் கிடையாது, வேற ஜாயிண்ட்டுகளை அஃபெக்ட் பண்ணக்கூடியதும் இருக்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னா இந்த இது வந்துட்டு வரும் போகும்னு இல்லை, சில நேரத்துல வந்து இது வந்து சிம்டம்ஸ் வந்து அவ்வளவா வெளியே இல்லாம இருக்கும். ஆனா வந்துட்டு அதோட உள்ள இருக்கிற இன்ஃப்ளமேஷன் வந்துட்டு ஜாஸ்தியா தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு அட்டாக் வந்த உடனேமே டாக்டரை பார்த்து நம்ம கரெக்டா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒண்ணு. ஸோ கவுட்டு என்ன அப்படின்னா ஒரு விதமான ஆர்த்ரைட்டிஸ். ஸோ எந்த ஜாயிண்ட்டை வேணாலும் அஃபெக்ட் பண்ணலாம். ஸோ உணவு பழக்க வழக்கங்கள் தான் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு கவுட் ஆர்த்ரைட்டிஸ் ஒருத்தவங்களுக்கு இருக்குது, அதாவது இந்த கீழ்வாதம் இருக்கிறது அப்படின்னா அவங்களோட உணவு முறையில வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தினாவே ஃபர்தரா வர அட்டாக்கை வந்துட்டு க கம்மி பண்ண முடியும். திரும்பி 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 அந்த அட்டாக் வராம பாதுகாக்க முடியும். மெயினா என்ன பண்ணணும், இந்த பியூரின் கண்டென்ட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அசைவ உணவுகளை வந்துட்டு கம்மி பண்ணணும். அதாவது ஃபுல்லா நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா ஃபர்தர் அட்டாக் வராம இருக்கும். அட்லீஸ்ட் இல்லைன்னா எடுக்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சியை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கூட வந்து அந்த ஃபர்தரா ஃப்ரீக்வெண்டா வரக்கூடாது வந்து கம்மி பண்ண முடியும் நம்மளால. ஸோ அந்த பியூரின் கண்டென்ட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இறைச்சி, சிவப்பு இறைச்சிகள், அப்புறம் கடல் உணவு, ஆஹ் அப்புறம் வந்து சர்க்கரை வந்து ஜாஸ்தியா இருக்கக்கூடிய இந்த கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம், இது எல்லாமே நம்ம கம்மி பண்றதுனால வந்துட்டு இந்த கீழ்வாதம் வந்து அதோட சிம்டங்கள் திரும்பி திரும்பி வரதை வந்து நம்மளால தடுக்க முடியும். ஸோ என்ன மாதிரியான உணவுப் பொருட்கள் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நல்ல பழங்கள், காய்கறிகள், கீரைகள் எடுத்துக்கோங்க, தானிய வகைகள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுக்கிறப்ப வந்துட்டு யூரிக் அமிலத்தோட லெவல் வந்து ஜாஸ்தி ஆகாம நம்ம மெயின்டைன் பண்ணி இந்த நோயோட சிம்டம்ஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி நம்ம இதுல இருந்து கட்டுப்பாடா வச்சுக்க முடியும்.
ஸோ இப்போ வந்துட்டு கவுட் ஆர்த்ரைட்டிஸ் வந்து ரொம்ப நாளா இருந்தது அப்படின்னா என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ கவுட் ஆர்த்ரைட்டிஸ் வந்து ட்ரீட் பண்ணாம அப்படியே உள்ள அந்த இன்ஃப்ளமேஷனை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ப ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய பக்கவாதம் வரத்துக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. அப்புறம் சர்க்கரை நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் வந்து ச ரத்த அழுத்தம் வரத்துக்கான வாய்ப்புகள், அப்புறம் சில விதமான இதய கோளாறுகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஒரு அட்டம்ப்ட் சின்னதா அந்த சிம்டம்ஸ் தெரியிறப்பயே அதுக்கு ரிலேட்டடான டாக்டர்கிட்ட போய் பார்த்து அந்த சிம்டம்ஸை கம்மி பண்ணி ட்ரீட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா இது மாதிரியான ஹை ரிஸ்க் டிசீசஸ் வந்து நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஸோ கீழ்வாதத்துக்கான சிகிச்சை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள சில விதமான மருந்துகள் அதோட பேர் எழுதியிருக்கேன். ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிற மூலியமா அதோட சிம்டம்ஸை வந்துட்டு நம்மளால கட்டுப்படுத்த முடியும். நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ், அதாவது பெயின் கில்லர்னு சொல்றது, அப்புறம் கார்டிகோ ஸ்டீராய்ட்ஸ், கால்சிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான அந்த டிசீஸ்க்கு தேவையான மருந்து, அப்புறம் லோக்கல் ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன்ஸ். இது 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 மாதிரியான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்கிறது மூலியமா அந்த சிம்டம்ஸ்லேருந்து வெளிவர முடியும். ஸோ அந்த சிம்டம்ஸை கம்மிப்படுத்த முடியும், அந்த நோயையும் நம்மளை கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும் நம்மளால. ஸோ அதோட தாக்குதல் வந்து எப்படி இருக்கும், எப்படி வந்து தடுக்கிறது, அந்த கீழ்வாதத்தோட தாக்குதல் வந்துட்டு எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா உணவு முறை தான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏன்னா வந்துட்டு ஆஹ் நம்ம ரொம்ப ஜாஸ்தியா இந்த இறைச்சிகள், அதாவது அந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றதுனாலதான் அந்த யூரிக் ஆசிடோட லெவல் வந்து ஜாஸ்தியாகி அந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் வந்து வருது. ஸோ உணவு பழக்க வழக்கங்கள் நமக்கு வந்து கரெக்டா வச்சு நான்வெஜ்ஜை வந்துட்டு ரொம்ப ஃப்ரீக்வெண்டா எடுக்காம கரெக்டா எடுத்து கரெக்டான அளவில் எடுத்து நம்ம சாப்பிடும்போது இதை வந்துட்டு தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி இருக்குது. ஸோ அதான் நான்வெஜ்ல பாத்தீங்கன்னா சிவப்பு இறைச்சி, அப்புறம் இந்த இறைச்சி குழம்புகள், அப்புறம் இந்த மீன், அப்புறம் மதுபானம், குறிப்பா இந்த பீர் போன்ற வகைகள்லாம் நம்ம தடுக்கிறதுனால வந்து இந்த யூரிக் ஆசிட், அந்த யூரிக் அமிலம் அது வந்து நம்ம உடம்புல ஜாஸ்தி சொ சுரக்காம தேவையில்லாத அளவுக்கு அதிகமா சுரக்காம ஆஹ் கட்டுப்படுத்தி இந்த கீழ்வாதத்துல இருந்து வரக்கூடிய அட்டாக் வந்துட்டு கம்மி மெயின்டைன் பண்ணிக்க முடியும் நம்மளால. ஸோ எடை குறைப்பு வந்துட்டு பெரும்பாலும் பயனுள்ளதாக இருக்கும் இதோட கீழ்வாதத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய முறையில. ஸோ கவுட்டையும் வந்துட்டு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சிம்டம்ஸையும் எப்படி வந்து வேறுபடுத்தி பார்க்கலாம் அப்படின்னா, ஏன்னா வந்து கவுட்லேயும் உங்களுக்கு வந்துட்டு ஸ்மால் ஜாயின்ஸ்ல பெயின் வரும், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ல ஸ்மால் ஜாயின்ஸ் பெயின் வரும். அதை எப்படி நம்ம வந்துட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கலாம், எப்படி வேறுபடுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, கீழ்வாதம் அதாவது கவுட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு பக்கம் தான் அஃபெக்ட் ஆகும். சிம்டம் வந்துட்டு one side of the body, ஒரு பகு ஒரு சைட்ல தான் வரும். ஆனா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிமெட்ரிக்கல்னு சொல்லுவாங்க, அதாவது ரெண்டு பக்கமே வந்து பாதிப்புகள் வர ஆரம்பிக்கும். ஸோ பெயின் வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா வந்து யூஸ்வலா வந்துட்டு அந்த பெருவிரல், பாதத்தோட பெருவிரல்ல தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும். ஆனா அட் அ டைம் ஓவர் நைட்லயே வந்துட்டு தாங்க முடியாத அளவுக்கு வலி வந்து வர ஆரம்பிக்கும். இதுல இதுல ஃபீவர் எல்லாம், ஜுரம் வர்றது அது மாதிரி இல்லாம இருக்கும். பிளேரப் எப்போ நடக்கும், இந்த ரெமிஷன்ஸ் எல்லாமே நைட்ல வந்துட்டு இந்த ரிப்பீட்டட் பெயின் வந்து ஜாஸ்தியா இருக்கும். இதே வந்து நம்ம ஆர்த்ரைட்டிஸ் எடுத்துக்கிட்டோம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா காலையில வந்துட்டு அந்த வீக்கம், வலி இதெல்லாம் வந்துட்டு ஜாஸ்தியா இருக்கும் உங்களுக்கு. ஸோ வந்துட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் அவங்களோட டெய்லி ஆக்டிவிட்டிஸை ஸ்டார்ட் பண்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா வலியெல்லாம் குறைஞ்சு கொஞ்சம் நார்மலா இருக்கிற மாதிரி தெரியும் அவங்களுக்கு. பட் அங்க ரொம்ப சோர்வா இருப்பாங்க. ஸோ இதுதான் கவுட் ஆர்த்ரைட்டிஸ்க்கும் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஸோ எந்த ஒரு ஜாயிண்ட் அஃபெக்ட் ஆனாலுமே அதுக்கு ரிலேட்டடான டாக்டரை ஃபர்ஸ்டே பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கீழ்வாதத்தை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு சடனா ஒரு உங்களோட பெருவிரல்ல வந்துட்டு வீக்கம் வர்றது, அசைக்க முடியாத அளவுக்கு வலி வர்றது, ஒரு மிதமான வெப்பத்தன்மை வந்து அங்க இருக்கிற மாதிரி இருக்கிறது, அப்புறம் சிவந்து போறது, அது மாதிரிலாம் வந்து இருக்கிறப்ப வந்துட்டு அது கீழ்வாத நோய்க்கான அறிகுறிங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கான டாக்டர்கிட்ட நம்ம போகணும். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரத்த பரிசோதனை தான் இதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுல யூரிக் அமிலத்தோட அளவு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துதான் அந்த டிசீஸை வந்து நம்மளால வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும், இது வந்து கீழ்வாத நோய் அப்படிங்கிறத. ஸோ கவுட்டோட ஸ்டேஜஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து சில பேருக்கு ஹை யூரிக் ஆசிட் இருந்தாலும் சிம்டம்ஸ் வந்துட்டு எதுவும் இல்லாம இருக்கும். அக்யூட் ஃபிளேரப்ல வந்துட்டு ரொம்பவே ஜாயிண்ட் இன்ஃப்ளமேஷன், அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி அந்த வீக்கம், அந்த மைல்டு வெப்பத்தன்மை, அப்புறம் இந்த சிவந்து போறது, அசைக்க முடியாத அளவுக்கான வலி, அதெல்லாமே இருக்கும். இன்டர் கிரிட்டிக்கல் பீரியட் அப்படின்னா என்னன்னா நடுவுல இருக்கிறது, ஃபர்ஸ்ட் அட்டாக்குக்கும் அதுக்கப்புறம் லாங் அட்டாக் வரதுக்கு நடுவுல இருக்கக்கூடியது. இதுல நிறைய பேருக்கு சிம்டம்ஸ் தெரியவே தெரியாது, வந்து போனதே தெரியாது. ஆனா உள்ள வந்து ஜாயிண்ட்ல அந்த இன்ஃப்ளமேஷன் ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அட்வான்ஸ்டு ஸ்டேஜ்ல இருக்கிறப்பதான் என்னன்னா அந்த அட்டாக் வந்துட்டு ஃப்ரீக்வெண்டா வந்துகிட்டே இருக்கும். அந்த வலி ஃப்ரீக்வெண்டா அந்த வலி வர்றது, ஜாயிண்ட் அசைக்க முடியாம போறது எல்லாமே வந்துட்டு ரொம்ப அடிக்கடி வர ஆரம்பிக்கும். இந்த லெவல்ல வந்து என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா அந்த யூரிக் அமிலம் வந்துட்டு கன் ஒரு நார்மல் ஸ்டேஜ்ல அப்படியே மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ இதே அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு ஸ்டேஜ்ல நம்ம காமிக்காம ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருந்திருந்தோம் அப்படின்னா இந்த டைம்ல வந்துட்டு யூரிக் அமிலம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகி, நான் முன்னாடியே உங்களுக்கு காமிச்சோம் பாத்தீங்களா ஒரு பிக்சர், அதுல வந்து அப்படியே கட்டி கட்டியா வந்துட்டு எந்த ஜாயிண்ட்ல வந்து யூரிக் அமிலம் ரொம்ப அதிகமாகுதோ அந்த ஜாயிண்ட்ல வந்து கட்டி கட்டியா வந்து அப்படியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் கவுட்டோட ஸ்டேஜஸ்ன்னு சொல்றது.
ஸோ யூஸ்வலாக வந்து யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பிளட் டெஸ்ட்டை எடுத்து அதை மானிட்டர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மினிமம் வந்து ஆறுக்குள்ள அந்த இதை யூரிக் அமிலத்தோட வேல்யூவை வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் அட்டாக் இல்லாம இருக்கும். ஸோ இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸோட விழிப்புணர்வு தினத்துல நான் என்ன சொல்ல சொல்றேன் அப்படின்னா, ஸோ கவுட் ஆர்த்ரைட்டிஸ் வந்து ட்ரீட்டபிள் கண்டிஷன் ஒன்று. இன்னொன்று உங்களோட டயட், உணவு முறையை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாவே பாதி ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடும். ஃப்ரீக்வெண்ட்டாக வர அட்டாக்ஸ் கம்மியாகும், அந்த வலி வர்றது, ஸோ ஜாஸ்தி இந்த யூரிக் அமிலம் வந்து நம்ம பாடியில வந்து டெபாசிட் ஆகிறது அதெல்லாம் இல்லாம பார்த்துக்கலாம். ஸோ அதனால உங்களோட டயட்டை வந்துட்டு கரெக்டான கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. ஸ்டாப் பண்ண முடியலனாலும் ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்காம ஸோ கொஞ்சம் லெவலாக வந்துட்டு நான்வெஜ்ஜஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸோட சிம்டம்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃபிளேர் அப் ஆகாம இருக்கும். ஸோ அதனால கரெக்டான மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களோட டயட்டில் வந்துட்டு கரெக்டாக கண்ட்ரோலாக இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த ப்ராப்ளமை சார்ட் அவுட் பண்ணிட்டு நார்மல் லைஃப்பை லீட் பண்ண முடியும். Thank you.